ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை கொண்டு வந்துள்ளேன். எந்த நபர் உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாயோ, ஆனால் இப்பொழுது உன்னை விட்டு பிரிந்து உன்னிடத்தில் பேசாமல் இருக்கும் அந்த நபர் உன்னை அழைத்து பேசப் போகின்றார். நீ அவர் மீது எவ்வளவு அன்பு வைத்துள்ளாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் சில நாட்களாக சரியாக பேசவில்லை. நீ பேசுவாய் என்று அவரும், அவர் பேசுவார் என்று நீயும் ஒருவருக்கொருவர் பேசாமல் இன்று வரை இருந்தீர்கள். அவர் பேசவே கூடாது என்று ஒரு கட்டத்தில் நினைத்து விட்டார். ஆனால் இப்பொழுது அவருடைய மனம் மாறி உன்னிடம் பேசி ஆக வேண்டும் என்று இப்பொழுது உன்னை அழைக்கப் போகின்றார். அந்த அழைப்பினால் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். அவர் அழைக்க வேண்டும் அப்பா, அவர் என்னை அழைக்க வேண்டும் அப்பா என்று எத்தனை நாட்கள் நீ என்னிடம் வேண்டினாய். அவை இப்பொழுது நடக்கப் போகின்றது. அவரை பிரிந்த நாள் முதல் தனித்தே போராடுகின்றாய். உன் மனதில் இருக்கும் வலிகள், அதிகமான காயங்கள் யாவற்றையும் வெளியில் சொல்லாமல் தவித்து கொண்டிருந்தாய். தனிமையில் இருக்கும் பொழுது உன்னை அறியாமலேயே உன் கண்களில் இருந்து கண்ணீர் வந்தது. எந்த பக்கம் திரும்பினாலும் உறவுகள், நட்புகள், காதல் என அனைவராலும் ஒதுக்கப்பட்டு சில சமயங்களில் தனி மரமாக நீ நிற்கின்றாய். இனி நான் என்ன செய்ய போகின்றேன், யாரைத்தான் நம்புவது என்ற புலம்பல் உனக்குள் எழுகின்றது. உன்னை ஏமாற்றியவர்களின் நிலைமையை உன் கண்முன்னே நான் தெரியப்படுத்துவேன். இப்பொழுது நீ நிம்மதியாக இருக்க வேண்டும். சிறிய விஷயத்தை கூட பெரியதாக யோசித்து நிம்மதி இல்லாமல் வருந்துகின்றாய். எனக்காக இருந்த உறவும் இப்பொழுது என்னிடத்தில் இல்லை. நான் எப்பொழுதும் இனி தனிமையில்தான் இருக்கப் போகின்றேன் என்று நினைக்கின்றாய். உனக்காக யார் உன்னை புரிந்து கொண்டு அனுசரித்து செல்கின்றார்களோ அவர்களுடன் நீ உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழத் தொடங்குவாய். அனைவரிடத்திலும் கோபம், விரக்தி கொள்ளாதே. வரும் நாட்களில் சந்தோஷத்தையும் மன அமைதியையும் நான் உனக்கு தருகின்றேன். நீ கண்ட கனவு எல்லாம் பலிக்கப் போகின்றது. உன்னுடைய துணையுடன் நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய். அந்த நல்ல நாட்களுக்காக காத்து கொண்டிரும். வசந்தங்கள் உன் வாழ்க்கையில் வீச போகின்றது. மகிழ்ச்சியான செய்திகள் நிறைந்துள்ளன. உன்னை தவிர்க்க இங்கு எவராலும் முடியாது தங்கமே. நீ அவ்வளவு அழகிய நல்ல மனம் கொண்டவர். நிச்சயம் உனக்கு உதவ நான் இருக்கின்றேன் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைத்தும். உறவுகள் உன்னை பாராட்டும். இனி நான் என் அதிசயத்தை உனக்கு வாழ்க்கையில் நிகழ்த்தி உன்னிடம் பேச வேண்டும் என்று நீ நினைக்கின்ற நபரை உன்னை அழைத்து பேசும்படி செய்து உன்னை சந்தோஷத்தின் உச்சிக்கு அழைத்து செல்ல போகின்றேன். என் பிள்ளையின் முகத்தில் சந்தோஷம் இருப்பதே எனக்கும் மகிழ்ச்சி. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.